ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்லு இன்னைக்கு குளிக்க வச்சாச்சு. சவுண்டு வராதவங்க செம சவுண்டு போட்டாங்க இன்னைக்கு. காவு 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 அப்படி ஒரு சத்தம். குளிக்க வைக்கும் போது என்னால் எடுக்க முடியல. அதான் பாத்திங் டவல் வச்சு தொடக்கக்குள்ளே எடுக்கிறேன். நல்லா குளிச்சுட்டாங்க.
எவ்வளோ மிஸ்டேக்.
குளிர்து, அவங்களை வெயில நிற்க வைக்கணும். நல்லா ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வெயில நிற்க வைக்கலான்னு. பார்க்க எப்படி இருக்காங்க பாருங்க. க்யூட்டாக இருக்காங்களா அம்முக்குட்டி? செம்ம க்யூட்டாக இருக்காங்களா? சவுண்டு பாருங்க. பாப்பா குளிச்சிட்டியம்மா? அம்மா அம்மா அடிக்காத நீ. ஏன்டி தங்கம் குளிச்சா தாண்டி உடம்புல உள்ள ஹேர்லாம் உனக்கு வேஸ்ட் ஆகுதுனால பொசு பொசுன்னு இருப்படி ஆள் பக்கத்துக்கு. குளிச்சுட்டு வந்தால் சும்மா ரஜினிகாந்த் மாதிரி இருப்பான், நயன்தாரா மாதிரி இருப்பான் எங்கள் அல்லுக்குட்டி. வா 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 வாசல் போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பை. நெக்ஸ்ட் அவரை குளிக்க வச்சுட்டு காமிக்கிறேன். அதில் வெயிலில் நிற்க வச்சாச்சு. ஏன் இவர் போய் தொடச்சி விட போறாரு. என்னடா நடக்குது இங்கே? ஏ அவ குளிச்சிருக்காடா, சும்மா இருறா. ஓடி போயிட்டா. பூனை வாடையே இல்லையே, வேற வாடை வருது. க்ளீன் பண்ணுமா அந்த வரேன். Okay bye.
அடுத்தது நைனா குளிக்க வச்சுட்டு காமிக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்காரு முகரக்கட்டை. குளிச்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். ஓகே கட்டிங் எடுக்குது, விட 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 விடங்குது. ஐயோ சரி சரி நம்ம தொடச்சிடுவோம். Okay bye bye bye. பிறந்தப்ப குளிச்சது. பிறந்தப்ப குளிச்சிங்களா? உங்க அம்மா நக்கி விட்டுருப்பாங்க. இப்பதான் குளிச்சிருக்கான் அந்த பையன். பாருங்க இந்த அழகனுக்கு நடுக்குது, விட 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 நடுக்குது அழகனுக்கு.
கையை கச்சிட போகிறோம்பா.
தொடச்சி விட்டுட்டு வெயிலில் விட்டோம்னா சரியாயிடுவாங்க. சரி சரி.
இத்தனைக்கு சுடு தண்ணியில தான் குளிச்சிருக்காங்க.
ரொம்ப பச்சை தண்ணி கூட கிடையாது, மைல்டான ஹாட் வாட்டரில் குளிச்சிருக்கு. என்னது கோழி கொக்கரக்கோன்னு கூற மாதிரி கூடுற? ஏண்டா என்ன கிட்ட கோழியா போன நீ? நடுக்குதா உனக்கு? அடி பாவி, சோறு போடுறங்கிற பேர்ல இப்படி அடி பண்ணுவேன், இனி உன்கிட்ட சிக்குவேன்.
ஏ பாவமா ஒன்று நடுக்குது.
சரி சரி வெயில் வெயிலுப்பா வெயில் வெயில். ஆனா இது எங்க பார்த்தாலும் தண்ணியா இருக்கு. நீ பாக்குற இடம்லாம் ஆஹா.
அங்க பாருங்க,
ஐயோ பெரல போகுதுங்களே, அட லூசு பைய குட்டிங்களா?
அல்லுமா அங்க இருக்கா, நைனா இங்க இருக்கான்.
அல்லு பாக்குறா. டே என்னையும் தான் குளிக்க வைக்கும் போது உன்னையும் குளிக்க வச்சுட்டாங்களாடி. நம்ம ரெண்டு பேரையும் ஒரே நாள்ல போட்டு அமுக்கிட்டாங்களப்பா. இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு தான் மாட்டு பொங்கல் தான், பூனை பொங்கல். பாருங்க பாருங்க. Okay bye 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 bye.
Okay bye. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay bye.